நான்கு விஷயங்களை கொண்டுதான் ஒரு வலிமையான சமூகத்தை சல்லா அழிவு செல்ல உருவாக்குனாங்க ஒன்று மக்களை அல்லாஹோடு இணைச்சாங்க மக்களை நம்ம கூட இணைக்க கூடாது மக்களை அல்லாஹோடு தான் இணைக்கணும் மக்களை குரானோடு இணைக்கணும் மக்களை நபியோடு இணைக்கணும் அதுதான் நம்முடைய பலம் ஈமான்தான் நம்முடைய பலம் ஈமான்தான் நம்முடைய வெற்றி ஈமான்தான் நம்முடைய உயர்வு ஈமான்தான் நம்முடைய முன்னேற்றம் ஈமானிய உணர்வு இல்லாத அறிவு ஈமானிய உணர்வு இல்லாத பொருளாதாரம் ஈமானிய உணர்வு இல்லாத அதிகாரம் மாற்றங்களை ஏற்படுத்த முடியாது இன்னைக்கு பிரச்சனை என்ன ஆயிடுச்சுன்னா ஈமானிய உணர்வு உணர்வு உள்ள மக்கள்லாம் நம்ம பள்ளிவாசலுக்குள்ள மதரசாக்களுக்குள்ள இருந்துடுறோம் ஈமானிய உணர்வு இல்லாத மக்கள் எல்லாம் சமூகத்தை மாற்ற போறோம் ரோடுக்கு போறதுனாலதான் சமூகம் முன்னேற முடியல ரொம்ப ஆழமா நம்ம விளங்கிக்கணும் சிஏஏ பிரச்சனை நடக்குது ரெண்டாயிரம் பேர் மக்கள் போராட்டத்துக்கு போறாங்க ஆனா பாங்க சொன்னா அதே அந்த பத்து பேர் தான் தொழுகைக்கு வருவாங்க இந்த எழுச்சி ஒருபோதும் மாற்றங்களை கொடுக்காது இந்த உருவாக்கம் இந்த கட்டமைப்பு மாற்றங்களை ஏற்படுத்தாது வளர்ச்சி எங்கிருந்து உருவாகணும்னா மஸ்ஜிதுகள்ல இருந்து உருவாகணும் வளர்ச்சி எங்கிருந்து உருவாகணும்னா குரானோடு உருவாகணும் வளர்ச்சி எங்கிருந்து உருவாகணும்னா நபியினுடைய வாழ்வியலோடு உருவாகணும் ஈமானிய பாதுகாப்பு இல்லாம எவ்வளவு பெரிய வளர்ச்சி எங்களுக்கு ஏற்பட்டாலும் அது எங்களுக்கு மன அழுத்தத்தையும் பொறாமைகளையும் மோசமான விளைவுகளை கொடுக்குமே தவிர ஈமானிய உணர்வுகளோடு நம்ம இருந்துட்டோம்னா எங்களை யாரும் எதுவும் செய்ய முடியாது எங்களுக்கு பயங்கள் கொடுக்கத்தான் படும் அழுத்தங்கள் கொடுக்கப்படும் மிக மோசமான இருக்கங்கள் கொடுக்கப்படலாம் நம்ம அதை பத்தி யோசிக்கவே தேவையில்லை நாம ஒரு இலக்குகளை உருவாக்கி அந்த இலக்குகளை நோக்கி திரும்ப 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 முயற்சி செய்யணும் அடிக்கடி நான் எங்க மாணவர்கள்ட்ட சொல்லுவேன் விட ஹக்கு வந்து எழுநூறு மடங்கு ஆற்றல் படைத்தது பொய்யை விட உண்மை வந்து எழுநூறு மடங்கு ஆற்றல் படைத்தது பாத்தில் தன்னை வளர்க்கறதுக்கு தான் நிறைய அதிகாரம் தேவை நிறைய ஆயுதங்கள் தேவை நிறைய நபர்கள் தேவை நிறைய ஹியூமன் ரிசோர்ஸ் நிலைநாட்டுறதுக்கு கொஞ்சோண்டு முயற்சிகள் போதும் முயற்சிகள் போதும் ஒரு மனிதன் ஒரு தவறு செய்தால் ஒரு தவறு தான் எழுதப்படும் ஆனா ஒரு நன்மை செய்தால் இருந்து எழுநூறு மடங்கு எழுதப்படும் தீமையை செய்வதற்கு வினைகள் ஆட்டணும் தீமையை செய்யணும்னா செய்யணும் ஆனா நன்மைகள் அப்படி இல்லை நன்மைகளை நினைச்சாலே உலகத்துல மாற்றங்கள் ஏற்படும் நேத்துதான் ஒரு பிரபஞ்சத்துக்கு தகுதியானவர் மாறுவதை கொண்டு இந்த உலகம் மாற்றமடையும் நீ எழுச்சி அடைவதை கொண்டு இந்த உலகம் மாற்றம் அடையும் நீ தப்பு செய்வதை கொண்டு இந்த உலகம் பலஹீனமாக சொல்றாங்க நான் வாழ்க்கையில அதை உணர்ந்து உங்கள்ட்ட சொல்றேன் நான் சமீபத்துல ராமநாதபுரம் போயிருந்தேன் ஒரு மீட்டிங் அங்க உள்ள சாம்பர் மீட்டிங் மாஷால அங்க உள்ள வெளிநாடு வாழ் மக்கள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து அந்த ஊரினுடைய வளர்ச்சிக்காக எல்லாரும் உட்காந்து பேசினாங்க அந்த மீட்டிங் முடிச்சுட்டு வந்துகிட்டு இருந்தேன் வரும்போது நான் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல வந்துகிட்டு இருந்தேன் ட்ரெயின்ல அப்ப ஒரு வயதான பாட்டி வந்து உட்கார்ந்தாங்க ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசு இருக்கும் அந்த அம்மா வந்து உட்கார்ந்தாங்க அந்த அம்மா முட்டியை புடிச்சுக்கிட்டே வந்து உட்கார்ந்தாங்க அம்மா பாத்துக்கிட்டே இருந்து அந்த அம்மா கொஞ்ச நேரம் பேசினாங்க ஆனா அந்த அம்மா கேட்கல எனக்கு முட்டி வழியா இருக்கு எனக்கு மேல படுக்க முடியாது கீழே படுக்கணும்னு கேக்கல இப்ப நானா புரிஞ்சுகிட்டேன் அம்மா நீங்க கீழே படுங்க நான் மேல அப்பர்ல படுத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னேன் அந்த அம்மா ரொம்ப சந்தோஷம் அப்படியா ரொம்ப நன்றிங்க பாய் நான் எப்படி கேட்கணும்னு நினைச்சேன் அப்படின்னு அந்த மாதிரி புலம்புது புலம்பிட்டு அந்த நம்பர் எல்லாம் வாங்கிச்சு கொஞ்ச நேரத்துல டிடிஆர் அங்க வந்தார் டிடிஆர் வந்துட்டு டிக்கெட்டை வாங்கி பார்த்துட்டு அந்த அம்மா சொன்னார் அம்மா உங்களுக்கு வந்து இது வந்து சீட் உங்களுக்கு தேர்ட் கிளாஸ் தான் சீட்டு நீங்க அங்க போங்கன்னு சொல்லிட்டா அங்க பார்த்தா அதுவும் அப்பர் அந்தம்மானால ஏற முடியாது அந்த அம்மா என்கிட்ட கேட்க வருத்தப்படுது அப்படி யோசிக்குது இப்ப நான் சொன்னேன் பரவாயில்லங்கம்மா நீங்க இங்கே ஏன் இடத்துல படுத்துக்கங்க நான் என்ன செய்யறேன் தேர் கிளாஸ்க்கு நான் போயிடுறேன் நான் அங்க போயிட்டேன் வாழ்க்கையில என்ன மாற்றங்கள் ஏற்படுதுன்னு பாருங்க நான் அங்க போயிட்டேன் அங்க போனா பார்த்தா எல்லாம் ஒரே கச்சமச்ச மச்ச கச்சை ரொம்ப கஷ்டமா இருந்தது இருந்தாலும் படு தூங்கிட்டேன் நான் வந்து மனசுக்குள்ள எனக்கு பெரிய உடைசால குடுக்குறான் நீ எனக்கு அறிவு கட்டவனா இருக்க அந்த விட்டுட்டு போய் இங்கேயே வந்து படுக்கிறியேன்னு புலம்புது படு தூங்கிட்டேன் அடுத்த நாள் காலைல பத்து பதினோரு மணிக்கு ஹாஜியா இந்தம்மா கால் பண்ணுது எனக்கு பதினொரு மணி இருக்கும் கால் பண்ணி தம்பி நான் வந்து புதுக்கோட்டையில இருந்து பேசுறேன் புதுக்கோட்டை தாசில்தார் டெப்டி கலெக்டர் அந்த நான் புதுக்கோட்டை உடைய தாசில்தாரு நான் வந்து மீட் ஒரு ஆபீஸ்ல உட்காந்து இருக்கிறேன் முன்னாடி ஒரு ஃபேமிலி நிக்கிறாங்க அந்த சொன்ன வார்த்தை நான் அப்படியே சொல்றேன் நிக்கிறாங்க அந்த ஃபேமிலி வந்து ஒரு இஸ்லாமிய ஃபேமிலி அந்த ஃபேமிலி வந்து இடத்துல ரெண்டு வருஷமா பட்டாவுக்காக கையெழுத்து போடுறதுக்காக டெய்லி வந்துட்டு வந்துட்டு போறாங்க நான் வந்து அப்புறம் போடுறேன் இப்பறம் போடுறேன்னு நான் தவிர்த்துக்கிட்டே இருந்தேன் என்னன்னு தெரியல நான் நேரம் பண்ண முடியல இன்னைக்கு அந்த ஃபேமிலியை உடனே எனக்கு உங்க ஞாபகம் வந்துருச்சு நான் கூப்பிட்டு உடனே கையெழுத்து போட்டு சாங்ஷன் பண்ணிட்டேன் சாங்ஷன் பண்ணிட்டேன் பண்ணிட்டு அந்த ஃபேமிலி எனக்கு தேங்க்ஸ் சொன்னாங்க நன்றி சொன்னாங்க அந்த ஃபேமிலிய நான் சொன்னேன் எனக்கு நன்றி சொல்லுதாதீங்க நேத்து ஒருத்தவர் எனக்கு படுக்கிறதுக்கு சீட்டு கொடுத்தார்ல அவருக்கு தேங்க்ஸ் சொல்லுங்கன்னு சொன்னாங்க வாழ்க்கையில நாம் செய்யக்கூடிய சின்ன சின்ன வேலைகள் இருக்குது உலகத்துல பெரும் மாற்றங்களை ஏற்படுத்தும் அந்த ஈமானிய உணர்வுகளோடு நபி நமக்கு என்ன வாழ்வியல கற்றுக் கொடுத்தாங்களோ அந்த வாழ்வியல நாம வாழ்க்கையில பின்பற்றும் போது எல்லா மனிதர்கள்ட்டையுமே முஸ்லிம்கள்ட்ட மட்டும் நான் சொல்லல முஸ்லிம்கள் ஈமானுங்கிறது தட் இஸ் நாட் ஏ சுப்பீரியாரிட்டி ஈமானுங்கிறது தட் இஸ் ரெஸ்பான்சிபிலிட்டி நாங்கள் முஸ்லிம்களாக இருக்கிறோம் அப்படிங்கிறது எங்களுக்கு பெருமை இல்லை அவங்க எல்லாம் இஸ்லாத்துக்கு நாங்க எல்லாம் இஸ்லாத்துக்கு வந்துட்டோம் அப்படிங்கிறது எங்களுக்கு பெருமை இல்ல எங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி எங்களுடைய பொறுப்புகள் நாங்க முன்ன வந்திருக்கோம் அவங்க பின்னாடி வருவாங்க இன்ஷால்லா இப்ப எல்லா நிலையிலும் எல்லா மனிதர்களையும் நேசிக்க கூடியவங்களாக மாறணும் நம்ம ஈமானிய உணர்வு தான் நம்மளை உருவாக்கும் பாதுகாக்கும் மேம்படுத்தும் அதனால இந்த உலகத்தை பார்த்து பயப்படவும் கூடாது இந்த உலகத்துல மயங்கியும் போயிடக்கூடாது ரொம்ப ஆழமா நம்ம விளங்கிக்கணும் இந்த உலகத்தை பார்த்து எந்த நிலையிலும் நாங்க வலிமையாக இருக்கணும்னா எங்கள்கிட்ட ஈமானிய உணர்வுகள் இருந்தா எல்லா நிலையிலும் நாங்க வலிமையாக மாறுவோம் எங்கள்கிட்ட சில நண்பர்கள் கேட்பாங்க எப்பயுமே நீங்க பிரிஸ்கா இருக்கீங்களே காரணம் என்ன காரணம் என்னன்னா இப்ப இபாதாத்துகள் அதிகப்படுத்துறோமோ நினைப்புகள் எங்களுக்கு எப்ப அதிகமாகதோ அப்ப இயற்கையிலே நாங்க வலிமையாக மாறிடுவோம் வலிமையாக மாறுவோம் ஆழமா நம்ம விளங்கிக்கணும் அப்ப முதல் பணி என்னன்னா மக்களை அல்லாஹோடு இணைக்கக்கூடிய பணிதான் அதுதான் நம்முடைய அடிப்படையான விஷயங்கள்